ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க, எனக்கு இல்லைங்கள. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதையே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கம்மா, எதாக இருந்தாலும் நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுக்க வேண்டிய இதில் தானே இருக்கிறோம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதையே யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ இருக்கிற ஒரு சந்தோஷத்தை வந்து இழந்துட வேண்டியதில்லை, போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் சில விஷயத்த வந்து கொஞ்சம் யோசிக்காமல் நம்ம வந்து பேசிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு இதில் விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், பேசி ஒன்றுமே வந்து இதாக போகிறதில்ல, பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கிட்டு எந்த முடிவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ இருக்க ஒரு ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத ஒரு சூழ்நிலைகளை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணாலே போதும். ஏன்னா ஒரு ஃபீஸ் கட்டுறோம் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு சில விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஏன்னா அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீ வந்து சாதகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற. ஆனால் போக போக அவங்க எடுத்துக்கிற விதங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி சரிங்க, நீங்கள் அதையே யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க வேணாம், நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் இப்போ வந்து பேச வேண்டாம், நம்ம வந்து அடுத்த வாரம் கண்டிப்பாக காலேஜ் சேர்க்குறத பற்றி பார்க்கலாம் அப்படின்னோடனே, அவன் இவ்வளோ கம்மி மார்க் எடுத்திருக்கான், இருந்தாலும் வந்து இவ்வளோ ஃபீஸ் கட்டி நம்ம அவன் அந்த காலேஜில் படிக்க வைக்கணுமா அப்படின்ட்டு தான் அவங்க அப்பா யோசிக்கிறாரு அப்படின்னோடனே, அவங்க யோசிச்சா யோசிச்சுட்டு போகிறாங்க, நம்ம அதுக்காக நம்ம பையனை நம்ம படிக்க வைக்கிறதுங்கிறது நம்ம கடமை. அந்த கடமையை நம்ம வந்து மாற்றிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. மாற்றிக்கிட்டோன்னா அப்போ நம்ம தான் வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க பார்த்துப்போம், கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு சூழ்நிலை அப்படி இருக்குங்கிறப்போ நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளுக்கு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம், இதுக்கு மேலே யாரையும் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், எதா இருந்தாலும் நம்மளுக்கு அது கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்கட்டும், பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நான் என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் முன்னாடியே வந்து முடிவு பண்ணிக்கணும். முன்னாடியே முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கான காரணங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்மளுக்கு அந்தந்த நேரத்துக்கு அது அது கொஞ்சம் விஷயங்களில் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணோன்னாலே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்காக தான் நான் சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு ஒன்றும் இது பண்ணிகிட்டு இருக்க போகிறதில்ல, பார்த்துக்கலாம். நம்மளுக்கு சகஜமாக ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நான் வந்து இதெல்லாம் வந்து முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஏன் அதை யோசிக்கிறீங்கப்பா, அதெல்லாம் யோசிக்காதீங்க, இருக்கிறது இருக்கட்டும், இருந்த விஷயங்களை நம்மளால் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் பண்ண முடியுது அப்படிங்கிறப்போ அதை தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு ஒரு யோசிக்கிற விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா சொல்லிகிட்டு இருந்தார். விடுங்கப்பா, அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்கப்பா, எதாக இருந்தாலும் ஒரு சரியாக வந்து ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படிங்கிறப்போ நம்ம அதை தான்ப்பா யோசிக்கணும் அப்படின்னோடனே, இல்லைம்மா எனக்கு வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில இதை வந்து நீங்கள் யோசிச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்காமல் ஒரு.